மண்ணை மட்டும் கொட்டி விட்டு அதுக்கு மேல பாடி மண்ணை கீழே கொட்டி அதுக்கு மேல பாடியை போட்டு போத்துட்டு போயிட்டாங்க சார். நாளைக்கு ரோடு போடுறப்போ ஏதோ ஒன்று பைப் எடுக்க வரணும்னா நோண்டி பாடி மேல வந்துருக்கு சார். மேலாம் சார் போத்து போயிருக்காங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் தீராம்பட்டின் செவலூர் கிராமம் சார். நாங்கள் ஒரு நாங்கள் எஸ்சின்னு ஒரு தேவேந்திர குல நாங்கள் பட்டியலேருந்து ஒதுக்குனாங்களா சார்.
சரி, எஸ்சி காஸ்ட். ம்.
எஸ்சி கெஸ்ட்லேருந்து நாங்கள் ஒரு இரநூத்தம்பது குடும்பம் நாங்கள் வசிக்கிறோம் சார்.
அந்த இடத்துல எஸ்சி காஸ்ட்ல இரநூத்தம்பது குடும்பம் வசிக்கிறீங்க.
இரநூத்தி குடும்பம் வசிக்கிறோம் சார்.
ம் ம்
எங்களுக்கு ஒரு இடுகாடுன்னு சொல்லி இன்னைக்கு எங்கள் பாட்டி இறந்து போயிட்டாங்க. நவம்பர் ஒன்பதாம் தேதி இறந்து போனாங்க.
ம்.
அப்போ சுடுகாடு தண்ணியாக கிடந்துச்சு, குளம் போல கிடந்துச்சு.
இல்ல, என்ன கிராமம் ஆக்சுவலா சொன்னீங்க?
தீராம்பட்டி.
அந்த தீராம்பட்டின்ற கிராமத்துக்கு சுடுகாடு இல்லையா? இல்ல உங்களோட சம்பந்தப்பட்ட கேஸ்டுங்களுக்கு மட்டும் சுடுகாடு தர மாட்டாங்களா?
இல்ல எல்லா கேஸ்டுக்கும் இருக்கு. எம்பிசி, எஸ், எம் என்னது கிறிஸ்டின்ஸ் எல்லாரும் எல்லாத்துக்கும் சுடுகாடு இருக்கு. எங்களுக்கு மட்டும் சுடுகாடு இல்லை சார். எஸ்சிக்கு மட்டும் சுடுகாடு இல்லை.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ ஹலோ சார், கேக்குதா சார்? சார் எல்லாத்துக்கும் சுடுகாடு இருக்கு சார். எஸ்சி எஸ்சி எஸ்டி இருக்காங்க சார்.
ம்.
நாங்கள் மற்ற வேற எம்பிசி பிசி தான் இருக்காங்க சார்.
ஓகே.
அவங்களாம் சுடுகாடு இருக்கு சார்.
ம்.
எங்களுக்கு சுடுகாடு இல்லை சார். எங்களுக்கு ரொம்ப தாழ்த்தப்படும் சொல்லி சுடுகாடு இல்லாம உங்களை ரொம்ப எங்களை ரொம்ப இது பண்ணி வச்சிருக்காங்க சார்.
இது சம்பந்தமா நீங்க ஆர்டிஓ தாசில்தார பாத்தீங்களா? சுடுகாடு இல்லன்ட்டு எத்தனை வருஷமா சுடுகாடு இல்ல?
சார் தாசில்தார் ஆபீஸுக்கு தாசில்தார் மனு கொடுத்து
இல்ல சுடுகாடு உங்ககிட்ட இருந்து இப்ப எடுத்துட்டாங்களா?
இல்ல சார். சுடுகாடு நம்ம நெடுஞ்சாலைத்துறையில இருந்து இருக்கு சார். பைபாஸ் ரோட்ல பைபாஸ் ரோடு எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
நெடுஞ்சாலைத்துறையில இடம் கொடுத்துருக்காங்க சார்.
இடம் கொடுத்துருக்காங்கன்னா உங்க ஊர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டரு?
அந்த இடத்துல வந்து எங்க எங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு சார்.
சரி.
அது இடம் கொடுத்துருக்காங்க சார். இடம் கொடுத்ததுல வந்து அவங்க என்ன பண்ணா ஹைவே வரவும் இடம் தனியா கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க வேற community, Christian Vanniyar community, Christian Vanniyar community அவங்க ஆக்கிரமம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
இந்த இவங்க தரக்கூடாது, இவங்க கொடுக்கக்கூடாது, கொடுத்தா இவங்க இது பண்ணிடுவாங்க, நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வேற கெஸ்ட் ஆக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம்
நாங்க ஏற்கனவே தாசில்தாரை போய் எங்க பாட்டி இருந்த போல கொடு கொடுக்க போனோம். அதை கொடுத்தாங்க.
ம்.
சரி வந்து டெப்பன் பெட்டிஷன் எடுக்கல. அடுத்த இன்னொரு பாட்டி இறந்து போனாங்க.
இல்லைங்க, கவர்மெண்ட் உங்களுக்குன்னு கொடுத்த அந்த இடத்த வந்து அங்க இருக்க கிறிஸ்டியானிட்டி வந்து ஆக்கிரமம் பண்ணிருக்காங்கன்றீங்களா?
ஆமா சார், பிளாட் போட்டிருக்காங்க சார். பிளாட் போட்டு தான் அவங்க கோர்ட் ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்க சார் அந்த இடத்துக்கு.
சுடுகாடை வந்து பிளாட் போட்டிருக்காங்களா?
ஆமா சார். அங்கிட்டு அங்கிட்டு அந்த சுடுகாடு வந்தா பாதை இருக்காது உங்களுக்கு, நாளைக்கு பிளாட் விற்க முடியாது.
ம். சரி. ம்
பிளாட் வித்தோம்னா நாளைக்கு இந்த சுடுகாடு வந்துச்சுன்னா பிளாட் விற்க முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதுக்கு முதல் பதிவுனா தாசி தாசில்தார் வந்து சொன்ன சார்.
ம்
தாசில்தார் சொன்னதுக்கு பெட்டிஷன் மனு கொடுத்ததுக்கு தாசில்தார் சொன்னாரு, லீவாவை பாருங்க. நாங்க லீவா தான் சார் எல்லாத்துக்கு எல்லாம் காரணம்.
ம்.
லீவா பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு இதா இதா பசிட்டு இருக்காரு சார்.
எத்தனை வருஷமா இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு உங்களுக்குள்ள?
என்ன சார்? சார் நான் வந்து என் என் தாத்தா மாட்டில இருக்கு சுடுகாடு இது இருக்கு சார்.
ம்.
அந்த இப்ப ரோடு வரும், நெடுஞ்சாலைத்துறை இருக்குல்ல சார், அது ரோடு வரும் பாதி போயிருச்சு சார்.
ஆமா.
பாதி போகவும் பள்ளமாகி தண்ணி ரொம்ப பள்ளமாகிட்டு இருக்கு சார். தண்ணி தாங்கிட்டு இருக்குது.
ம்.
ஒரு டெத்துக்கு நாங்க இப்ப எதோ போராட்டம் பண்ற மாதிரி இருக்கு.
ம்.
என்னடா தண்ணி இல்லாத மாதிரி இருக்கு. நம்ம இந்த தலைமுறை இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு இங்க சுடுகாடே இல்லைன்னா என்ன பண்றது பார்த்தா பார்த்தா அது குளம் இருக்கு சார். அது சுடுகாடே இல்லை சார்.
ம்.
அது அது குளத்துக்குள்ளதான் எங்களுக்கு அப்ப இருந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இடம் கொடுத்துருக்காங்க சார், சுடுகாடு கொடுத்துருக்காங்க. அப்போ உள்ள கவுன்சிலர் தலைவர் எங்களுக்கு சொல்லவே இல்லை. எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை, இந்த சுடுகாடு இங்க இருக்குது, அவங்க எல்லாம் ஆக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க அந்த கம்யூனிஸ்ட் தான் எல்லாமே கவுன்சிலரா இருக்காங்க, தலைவரா இருக்காங்க எல்லாமே. நாங்க நகர நகராட்சி இருக்கவங்க எங்களுக்கு நகராட்சி வார்டு தலைவர் தான் இருக்காங்க.
இல்லம்மா, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப உங்க எஸ்சின்ற ஒரு கேஸ்ட ஒதுக்கி வச்சிருக்காங்க, ஊர்ல உங்களுக்கு சுடுகாடு தரலன்றீங்க.
ஆமா சார்,
இந்த இந்த பிரச்சனை தலைமை தாங்கி போறது யாரு?
ஆமா சார். இது வந்து நாங்க ரெண்டு மூணு இடத்துல வந்தாங்க வந்தாங்க சார். நாங்களா சார் ஒவ்வொருத்தரும் போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிறோம். கலெக்டர்
போராட்டம் பண்ணி இப்ப கடைசியா நீங்க எங்க வந்து அடக்கம் பண்ணீங்க?
எங்க அந்த அதே ரோட்டு ஓரத்துல தான் சார் அடக்கம் பண்ணிருக்கோம்.
ரோட்டு ஓரமா அடக்கம் பண்ணிருக்கீங்க. அந்த பிளாட் போட்ட விட்டு ஏதோ சைட்ல இல்ல ஏதோ ஒரு இடத்துலயா?
ஆமா சார், நாங்களா. ஆமா சார். இல்ல சார், சுடுகாடு இருக்கும்போது மண்ணு கொட்டிருப்பாங்க சார் ஓரமா, ரோட்டு ஓரத்துல.
ஆமா. ம்.
அந்த ஓரத்துல சார் போட்டுருப்பாங்க. தண்ணி இருக்கும், தண்ணியில எடுக்க முடியாது அப்படின்னு மண்ணை ஒரு அன்னைக்கு அன்னன்னைக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு மண்ணை மட்டும் கொட்டி விட்டு அதுக்கு மேல பாடி மண்ணை கீழே கொட்டி அதுக்கு மேல பாடியை போட்டு போட்டுட்டு போயிட்டாங்க சார்.
ம்.
நாளைக்கு ரோடு போடுறப்போ ஏதோ ஒண்ணு பைப் எடுக்க வரணும்னா நோண்டி பாடி மேல வந்துருச்சு சார். மேலாம் சார் போட்டுட்டு இருக்காங்க.
இது சம்பந்தமா நீங்க கலெக்டர் பாத்தீங்களா?
கலெக்டர் சார் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். கலெக்டர் மனு கொடுத்துருக்கேன் சார்.
எப்ப கொடுத்தீங்க?
ஆர்டிஓ நான் கொடுத்து ஒரு பாஞ்சு நாள் இருக்கு சார். பொங்கலுக்கு முன்னாடி கொடுத்தேன் சார்.
சரி, ஓகே.
நாங்கள் நடந்த அடுத்த நாளே போய் கொடுத்துட்டு வந்தேன் சார்.
ம்.
மனு கொடுத்துட்டு வந்தேன்.
எத்தனை நாளா இது போராடிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க?
நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு முப்பது நாற்பது ஒரு மாசம் ஆக போகுது சார்.
ம்.
ரெண்டு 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 டெத்து நடந்து போச்சு சார். இந்த மாதிரி இறந்து இன்னொரு டெத்து நடந்துன்னா அது இந்த மரத்தி புதைக்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த தண்ணி இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க, அன்னைக்கு இவங்க எல்லாம் ஸ்ரீரங்க வட்டாட்சியர் பருவை வட்டாட்சியர் சொன்னாரு, அவங்க பண்ணித்தர செஞ்சு தரேன்னு சொன்னாங்க சார்.
ம்.
அவங்க அந்த சாரு அந்த சார் இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க அதெல்லாம் வந்து தண்ணி மட்டும் எடுத்துறேன், உங்க இடம்லாம் கிடையாது, இடம்லாம் உங்களுக்கு எங்களுக்கு இல்ல, இந்த இடம் தான், அந்த இடத்துல பாருங்க சார் ரோடு வருது சார், நெடுஞ்சாலைத்துறை ஒரு ரோடு வருது சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்களே என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த ஆபீசர், நெடுஞ்சாலைத்துறை ஆபீசர், இதுக்கு நீங்க புதைக்காதீங்க, உங்க தனி அங்க இருக்குது அப்படின்னு காமிச்சிட்டாங்க சார்.
ம். ம். ம்.
ஆனா அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து இவங்க அந்த வேற கம்யூனிஸ்டி பணம் பணத்தை வச்சு எல்லாம் கோர்ட் ஆர்டர்ல பாதையை கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க சார். கவர்மெண்ட் இடத்துக்கே கவர்மெண்ட் போக முடியலன்னா என்னங்க சார் இது பண்றது? நானும் போகாத எங்க எங்க ஜாதி எனக்கு கோச்சுக்காங்க சார், தப்பா சொல்றேன்னு.
ம். ம்.
கேஸ்ட் மூலியமா நான் போலான்னு பார்த்தேன் சார்.
ம்.
கேஸ்ட் மூலியம் சார் இந்த கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் நம்மளும் தனியா ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறமா கேஸ்ட்டை கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
நான் எல்லாம் யூடியூப் சேனல் எல்லாம் போட்டு தான் சார் இருக்கேன்.
ம்.
நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாரு, யாரும் ஹெல்ப் பண்ணல சார்.
ம்.
உங்க பேட்டி ஒரு டைம் ஒரு கடையில பார்த்தேன் சார் உங்க புக்கை.
ம்.
அந்த புக்கில் உங்க நம்பர் இருந்துச்சு, அந்த நம்பரை பார்த்து இப்போ ஃபோன் பண்றேன் சார். அந்த புக்கு அந்த அம்பேத்கர் புக்கை பத்தி படிச்சிருந்துச்சு, போட்டிருந்தீங்க, தமிழ் டுடேன்னு போட்டிருந்தீங்க சார்.
ம். ம். தமிழ்நாட்டுடைய கரெக்ட். ம்.
அதை அதை பார்த்து நான் படித்தேன் சார். அம்பேத்கர் இருக்கவும் நான் தலைவர் இருக்கிறது, அவர் நம்மளுக்கு நியாயம் கிடைக்கும், நம்மளும் கஷ்டப்படுவோம், போராடினா கிடைக்கும், போராடாம எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லி.
சரி, இந்த பிரச்சனையை நீங்க தான் முன்னாடி இருந்து பாக்குறீங்களா வேலு?
ஆமா சார், நம்ம நாங்க நம்ம நம்ம ஏன் ஏன் எங்க சமுதாயத்துக்கு இல்லைன்னா நான் தான் சார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் மக்களும் கொஞ்சம் பயப்படுறாங்க சார்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் கேஸ் போட்டுருவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க.
ம். ம்.
எதுக்கு கேஸ் போடணும்னா நான் நான் இன்னும் சொல்லிட்டேன் சார், என்னோட இந்தியா நானும் படிச்சிருக்கேன் கொஞ்சம், இந்தியாவோட சட்டத்திலேயே நம்ம ரேஷன் கார்டை கொடுத்துட்டோம்னா வேணாம் தான் சொல்லிட்டேன்.
ம்.
இந்த இப்ப இந்த இப்ப தேர்தல் வருது, அப்போதைக்கு பண்ணணும் சார்.
ம். ம்.
ஏன்னா அப்பதான் வெளியே நம்ம நேம் இதாக ஆகும்னு சொல்லி பிரஸ் எல்லாம் வருவாங்க அப்படின்னு கலெக்டர் ஆஃபீஸ்ல சொல்லி வச்சிருக்கேன் சார். இல்ல நம்ம பசங்களாம் போய் ஊர் ஊருக்கு மக்கள்லாம் எல்லா ரேஷன் கடையும் எல்லாமே கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம்.
இந்திய உள்ள சட்டத்திலேயே எனக்கு ரேஷன் கடை வேணாம், ஏன் தாழ்த்தப்பட்டேங்கிறீங்க, நான் எனக்கு அப்படி வாழணும் தேவையே இல்லை, ரேஷன் கடை வேணாம் என்ன வச்சுக்கோங்க, எங்களுக்கு கூட கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்துட்டு வர போறேன் சார்.
ம். ம். சுடுகாடு வந்து கவர்மெண்ட் அலோகேட் பண்ண சுடுகாடு கிறிஸ்டியானிட்டி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அந்த சுடுகாட்டுல பிளாட் போட்டு விக்கிறாங்க.
ஆமா சார், அவங்க சார். ஆமா, அந்த பிளாட்டுக்கு பாதை வேணும் சார். அந்த அந்த ஏதோ இங்க சுக நம்ம விட்டு பதைக்க விட்டோம்னா அதுக்கு பாதம் இருக்காது சார்.
ம். புரியுது புரியுது. அது பிளாட் போட்டு விக்கிறாங்க.
ம் ஆமா சார்,
அந்த பிளாட் பிளாட் போட்டு வித்த அப்புறமா அதுக்குள்ள நீங்க எடுத்துணும் போக முடியாது ஃபியூச்சர்ல.
ஆமா சார், ஆமா ஆ பாதம் இல்லை சார்.
கரெக்டுங்களா? ஏன்னா பாதை இல்ல. நீங்க இப்ப தள்ளி புதைச்ச இடத்துலயும் தண்ணி இருக்கு. நீங்க அதுல மண்ணு கூட்டி தான் இப்போ நவம்பர் மாசம் அடக்கம் பண்ணிருக்கீங்க.
ஆமா சார், இப்ப ஜனவரி ஒண்ணு, இப்ப ஜனவரி அஞ்சாம் தேதி கூட ஒரு பாட்டி இருந்தாங்க சார்.
நாளைக்கு
அந்த பாட்டி கூட அப்படியே சார் போச்சு சொன்னாங்க.
ஜனவரி அஞ்சு அடக்கம் பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமா சார்,
இப்ப நெடுஞ்சாலைத்துறை வந்து தோண்டிச்சுன்னா பாடி வெளில வந்துரும்.
ஆமா சார், மேலா சார் போச்சிருக்கு. நாளைக்கு பைப்பே போடணும்னா டக்குன்னு வெளியே வந்துரு சார் பாடி.
ம்.
அது யாரும் நாளைக்கு போட மாட்டாங்க சார், வைக்க மாட்டாங்க சார். அன்னைக்கு நாங்க தீபம் எல்லா வட்டாட்சியர் இருந்தாங்க, வருவ தாசில்தார் இருந்தாங்க,
ம். ம்.
Trichy S P S P போயிட்டு எஸ்பி ஆஃபீஸர் அந்த சம்சார் இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன் சார், இது இன்னைக்கு நீங்க நடந்து போயிருவீங்க சார், நாளைக்கு எங்க என் பிரச்சனை சார், நாளைக்கு என் வரலாறு அடுத்த தலைமுறை எனக்கு என்னடா சொல்லுவாங்க இல்லை நீங்க சொல்லிட்டு போயிருவாங்க சார்.
ம். ம். ம்.
நீ என்னடா இருந்த எங்க ஊர்ல ஏன் நம்ம இளைஞர் எடுத்தா சார் பண்ணணும், அப்ப இருந்தா இருந்துட்டு போயிட்டாங்க சார், எங்களுக்கு தெரியாது சார், இப்போதைக்கு எங்க இடம் கொடுத்துருக்காங்க சார், அந்த இடத்த யார் சார் போக முடியாது, கவர்மெண்ட் இடத்துக்கே கவர்மெண்ட்ல அப்படி வர்றாங்கன்னா அப்படி எப்படி சார் போட்டிருப்பாங்க?
ம். ம். ம்.
கவர்மெண்ட் இடத்துக்கே போக முடியாம தாசில்தார் போக கூடாதுன்னு இருக்கான், திருச்சி கலெக்டர் திருச்சி கலெக்டர் கலெக்டரே போக கூடாது அந்த இடத்துக்கு அப்படின்னு கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்கா சார்.
ம். ம்.
நானும் அந்த ஃபார்ம் வச்சு கேட்கறேன் கேட்கறேன் எல்லாம் கிடக்கு வந்து சிவில் வக்கீல் தான் பார்க்கணும், கிரிமினல் வக்கீல் பார்க்க மாட்டாங்க, இது இப்போதைக்கு நடக்காது இந்த கேஸ் எல்லாம், இது ரொம்ப ரொம்ப வருஷமா இருக்கும் அப்படிங்கிறாங்க சார்.
ம்.
தண்ணி, கரண்ட்.
வந்து ஒரு மனித மனித உரு உரிமையிலேயே அந்த சுடுகாடு நம்ம நம்ம வீடு இப்ப புதைக்கி வாழ்றது கேட்கல சார்.
ம் ம்
வாழ்றதுக்கு ஒரு இது இல்லைன்னா சுடுகாடு என்ன சார் பண்றது? அப்படி இருந்து நாங்க கேவலமா இருக்கோம். அப்படி எங்களுக்கு இதா இருக்குல்ல, பண்ணி தர முடியாதுங்கிறாங்க சார்.
அப்படியே டைரக்டா உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? பேர் என்ன?
சார் ஸ்ரீரங்கம் வட்டாட்சியர் சார் பேர் நல்ல பேர் சார், சார் பேரு.
அவர் பேர் என்ன? ஸ்ரீரங்கம் வட்டாட்சியர்.
ஆமா சார்.
அவர் உங்ககிட்டயே சொல்லிட்டாரா பண்ணி கொடுக்க முடியாதுன்ட்டு?
சார் அன்னைக்கு அன்னைக்கு சொல்லிட்டு போனாங்க சார். அடுத்த நாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதான் பண்ணி தர முடியாது தம்பி, நீங்க சொல்றாங்க நீங்க பண்ண தர முடியாது தம்பி அப்படின்னு. அன்னைக்கு என்ன, அன்னைக்கு பாடி வச்சுட்டு போராட்டம் பண்ணல சார். அன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்க இடம் வாங்கி தரோம் நீங்க சொல்லுங்க அப்படின்லாம் சொன்னாங்க சார்.
ம்
அடுத்த நாள் அந்த இடம் பாடியை போச்சுட்டோம்னு சொல்றதுக்கு நீங்க அவங்க வேலை ஆயிடுச்சு இல்ல, ஏன்னா அந்த அந்த நெடுஞ்சாலைத்துறை இது
ம் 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 ம்
காய் ஓரமாக்கணும், காலி பண்ணணும், அவங்களுக்கு தேவை போராட்டத்தை நிப்பாட்டணும், அதான் அவங்களுக்கு தேவை கார்த்திக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன நடந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க சார்.
ம்
அன்னைக்கு ஒரு விவோவும் ஒரு தாசில்தாரும் ரோட்ல இருந்து சண்டை போட்டுருக்காங்க சார்.
ம்
அன்னைக்கு பத்து மணிக்கு, அன்னைக்கு பாட்டியை தூக்கி அடுத்த நாள் பத்து மணிக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க இங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் இதுதான் விவோ தான் சார் ரொம்ப இதுக்கு ஃபுல்லா காரணமே
Village officer.
Village officer. ஏன்னா அவங்க தானே ஃபுல்லாமே அந்த இடம்.
அவங்க பேரு?
ஒரு சார் பேர் தெரியல சார், சார் பேர் வந்து தெரியலங்க.